அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தஞ்சாவூர் தேரோட்டம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. தேர் வரத்துக்கு முன்னாடியே முளைப்பாரி வந்தது, அது பின்னாடி தேர் வந்தது. இங்கே நிறைய பிரசாதம் அன்னதானம் அப்படி கொடுத்துட்டே இருந்தாங்க. போன வாட்டி கூட்டமை விட இந்த வாட்டி ரொம்ப அதிகமாக இருந்தது. நாங்கள் இங்கேவே சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் ஒரு இடத்துல கொடுத்து தண்ணி பாட்டில் கொடுத்தாங்க. அங்கேயே நாங்கள் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டோம். தண்ணி பாட்டில் வந்து நம்ம நிற்கிற இடத்துலையே வந்து வந்து கையில் கொடுத்துட்டு இருந்தாங்க. மேலே வீதியிலேருந்து தேர் கிளம்பும். வடக்கு வீதி, கீழே வீதி, தெற்கு வீதி, இந்த 4 வீதியையும் தேர் வந்துட்டு அதுக்கப்புறமா எப்பயும் நிற்கிற இடத்துக்கே போயிடும். மதியம்லேருந்து அன்னதானமும் போட்டுட்டு இருந்தாங்க. சிவன் அடியார்லாம் நிறைய ஊர்லேருந்து வெளியூர்லேருந்தெல்லாம் வந்திருந்தாங்க. திருவண்ணாமலை அங்கேருந்தெல்லாம் நிறைய கூட்டமாகவும் இருந்தது. தேருக்கு முன்னாடி அழகாக டான்ஸ் ஆடிட்டு சிவனோட பாடல்லாம் பாடிட்டு அப்படி வந்தாங்க. நிறைய பேர் இந்த மாதிரி வாச்சிட்டு இருந்தாங்க. ட்ரம்ஸும் பண்ணாங்க. நல்லா இருந்தது. தேர் தூரமாக வரப்போகிறப்பயே மைக்கில் அலோன்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. தேர் வந்து லெஃப்ட்டு ரைட்லாம் நகர்ந்து நகர்ந்து வந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. பார்க்கவும் ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. ஆனால் செம்ம கூட்டம். தேர் இழுக்கிறதுக்கும் நிறைய பேர் இருந்தாங்க. தேர் வந்து இது கிராஸ் ஆக போகும்போது எடுத்தது. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிகிட்டே தான் இருந்தாங்க தேர் கிராஸ் ஆகுற வரைக்குமே. டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கிறதுனால மைக்கில் அலோன்ஸ் பண்ணாங்க. லெஃப்ட் சைட் கொஞ்சம் நவுத்திக்கோங்க, இந்த சைட் டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குன்னு முன்னாடியே வரும்போது பின்னாடி வந்து தேரை அர்ஜென்ட்டுக்கு நிப்பாட்டுறதுக்கு புக்லின், அதே மாதிரி எமர்ஜென்சி சர்வீஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அங்கங்கே தீயணைப்பு வண்டியும் இருந்தது, ஆம்புலன்ஸும் இருந்தது. ஜூஸும் நிறைய மக்கள் டயர்டாயிடுவாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி வேண்டுதல் வந்து வேண்டிட்டு இவங்க பண்ணுவாங்களாம். ஒரு 5-6 பேர் இந்த மாதிரி வேண்டிட்டு சின்ன தேராக முதுகில் வச்சு இழுத்துட்டு போனாங்க. நான் போன வருஷம்லாம் இது மாதிரி பார்க்கல, இந்த வருஷம்தான் பார்த்தேன். அதே மாதிரியே போன வருஷத்தை விட நிறைய கடைகள் இந்த வாட்டி ஃபேன்சிலேருந்து வீட்டு நம்ம அலங்கரிக்கிற பொருட்கள்லேருந்து பீங்கான், மண்ஜாமா இந்த மாதிரி வெளியூர்லேருந்து வந்து வச்சுருந்தாங்க. நான் வாங்கினவங்கள்ட்ட எல்லாம் கேட்டேன். ஒருத்தவங்க திருப்பூர்லேருந்து வந்து வச்சுருக்கேன்னாங்க. அந்த மாதிரி வெளியூர்லேருந்து நிறையா வந்து கடை வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மிட்டாய் வந்து எங்கே தஞ்சாவூரில் எந்த இடம் இருந்தாலும் இவரே வந்து வச்சு கொடுத்துருவாரு. இவர் எங்களுக்கு ரொம்பவே ஃப்ரெண்ட் ஆகிட்டார். எப்பயும் போல் வாத்து மிட்டாய் வாங்கினா பாப்பா. வாட்ச் மாதிரி செஞ்சு கொடுத்தாங்க, மோதிரம் எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப கூட்டம் இருந்ததுனால நாங்கள் அதிகமாக எதுவும் கேட்டுக்கல. பீங்கான் ஜாமான்லாம் உண்மைக்கே விலை ரொம்ப குறைவாக இருந்தது. எது எடுத்தாலும் 100 ரூபா அவ்வளோதான் அதிகபட்சமான ரேட்டே. பெரிய பெரிய ஜாடி இந்த மாதிரி உள்ளதெல்லாம் ஒரு 200 ரூபா ரேட்லாம் இவங்க கூட வச்சு விற்கலை. நான் கொண்டு வந்த ஜாமான்லாம் விற்றுட்டு நாங்கள் வெறும் வண்டி காசுக்கு செலவு இல்லாமல் போனால் போதும் அப்படின்னு தான் சொன்னாங்க.
விளையாட்டு ஜாமான், டாய்ஸு, பிள்ளைங்களை கவர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான கடைகள்லாம் நிறையா இருந்தது. வெயில் அதிகம் இருந்தாலும் மக்கள் வந்து கூட்டம் குறையவே இல்லை. இதெல்லாம் 120 ரூபா, 100 ரூபா அந்த மாதிரி நம்ம எவ்வளோ கம்மி பண்ணி கேட்டாலும் உடனே கொடுத்துடுறாங்க. செடி எல்லாம் இருந்தது. இதெல்லாம் 25 ருபீஸ் சொன்னாங்க. கிளிப்பெல்லாம் 50 ருபீஸ், மணி 50 ருபீஸ் இந்த மாதிரி இருந்தது. பாப்பாவுக்கு நான் வளையல் வாங்கினேன். இதெல்லாம் 3 தோடு 100 ருபீஸ் அப்படி சொன்னாங்க. ஒரு வளையல் வந்து 100 ருபீஸ் அப்படின்னு வாங்கினோம். ரொம்ப அதிகமாகலாம் ரேட்டு வைக்கலை, கரெக்டாக தான் இருந்தது. நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக இந்த கடை வீதியெல்லாம் அப்படியே நான் வீடியோ எடுத்திருக்கேன், பாருங்கள். இது 25 ருபீஸ்லேருந்து 250 ருபீஸ் வரைக்கும் எல்லாமே சைஸ் வாரியாக செஞ்சுருந்தாங்க. தேக்கு மரம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஸ்டூல் தான் ரொம்ப ஆசையாக எடுத்தேன், 250 ருபீஸ். நான் திரும்ப வந்து பார்க்குறதுக்குள்ளே வித்துருச்சு. இந்த எல்லோ கலர் ஆரஞ்சு கலர் ஜாடி வந்து 250 ருபீஸ் சொன்னாங்க. ஆனால் நான் வாங்கலை, ரொம்ப சீப்பாக தான் இருந்தது. நம்ம வெளியில் வாங்குறதுக்கும் இங்கே வெளியூர்லேருந்து வந்து கடை போட்டு விற்கிறதுக்கும். முக்கால்வாசி பிள்ளைங்களை கவர் பண்ணுற மாதிரி தான் டாய்ஸ் எல்லாம் இருந்தது. இது எல்லாமே 100 ருபீஸ் தாங்க. உண்மையிலே அவங்க ரேட்லாம் ரொம்ப கம்மியாக தான் விற்றாங்க. தேர் வந்து வந்து நடையில் நின்னதுக்கு அப்புறமாவும் அவ்வளோ மக்கள் பார்க்க வந்தாங்க. ஈவினிங்லாம் நுழையவே முடியலை, அவ்வளோ கூட்டம். கடையும் எப்படியும் ஒரு 100க்கு மேற்பட்ட கடை. இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் பார்க்குறேன். சேனல்.